லகுண்டியில் இருக்கிற நன்னேஸ்வரர் கோயிலுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற காசி விஸ்வேஸ்வரா டெம்பிளை தான் தரிசிக்க போகிறோம். இந்த திருத்தலமும் மிக மிக பழமையான திருத்தலம் தான். இந்த கோயிலுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? 3D மினியேச்சர்ல சிற்பங்கள் செதுக்கி இருக்கிறது. அதே மாதிரி இந்த கோயிலுடைய அந்த பேஸ் அது வந்து கமல பாத்தா அமைப்புன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நான் தமிழகத்தில் 2-3 கோயில் திருவையாறு கிட்ட பார்த்துருக்கேன். கீழே பார்த்தீங்களா, ஒரு தாமரைப்பூவை விரித்து வச்ச மாதிரி வச்சுட்டு மேலே திருத்தலத்தை கட்டி எடுக்கிறது. இந்த கட்டிடம் 3 விதமான கட்டிட பாணிகளை உள்ளடக்கியது. என்னென்ன அப்படின்னா நாகரா, வெசரா, அடுத்து திராவிடா. உங்களுக்கு தான் திராவிடம்னு சொன்ன உடனே திராவகத்தை கொட்டுன மாதிரி இருக்குமே, என்ன பண்ணுறது? அதனால் தென்னிந்திய கட்டிடக்கலை பாணின்னு வச்சுக்கோங்கன்னு நானும் கூகுள் மேப்பில் விக்கிபீடியாவில எல்லாம் மாற்றி வச்சுருக்கிறேன். அப்புறம் தொல்லியல் துறைக்கு மெயில் கூட போட்டு வச்சுருக்கிறேன். அவங்க மாற்றிட்டாங்கன்னா இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னவோ வச்சுக்கோங்கப்பா, எனக்கு உள்ளே இருக்கிற சாமி போதும். இந்த கோயில் 2 சன்னிதானத்தை உள்ளடக்கி கட்டியிருக்காங்க. நடுவில் ஒரு பெரிய மண்டபம், வித்தியாசமாக இருந்தது. ஒரு சன்னிதானத்தில் சூரிய பகவானு, இன்னொன்னுல என் பிரபஞ்ச நாயகன் மாதொரு பாகன் அழகா காட்சி தருவார். இந்த இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களே ஒரு பொண்ணு கையில் சிவலிங்க திருமேனியை எப்படி ரசிச்சிட்டு இருக்கு பாருங்க. அடுத்து நம்ம ராவணன் கைலாய மலையை அசைச்சிட்டு இருக்காரு. என்னம்மா அழகா சிற்பம் செதுக்கி வச்சிருக்காங்க. அந்த சிவலிங்கத்தை பார்த்த மாதிரி என் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு, உங்களுக்கு என்னவா தெரிஞ்சிச்சோ அதை நீங்கள் வச்சுக்கோங்க. அவன் பார்வையில் ஓராயிரம். அடுத்து கஜசம்ஹார மூர்த்தி, இங்கே பாருங்க கஜம் சண்டை போடுது. அடுத்து சுவாமி அந்த கஜத்தை பிளந்து போர்வையாக பொத்திப்பார், அதுதான் கஜசம்ஹார மூர்த்தி. திருவழுவூர் அப்படிங்கிற திருத்தலத்தில் இந்த சம்பவம் நடக்கும். புராணம் இருக்குது. அட்ட வீரட்டான தலங்களில் அந்த ஊர் இருக்குது. இந்த கோயிலை சுற்றி வர்றதுக்குள்ளே நான் ஒரு ரவுண்டு நம்ம ஊர் கோயிலுன்னு ஞாபகத்துக்கு வந்துருச்சு. இப்படி தான் அப்பர் சுவாமிகள் ஒரு திருத்தலத்தில் உட்காந்து இன்னொரு திருத்தலத்து சுவாமியை பற்றி பதிகம் படிப்பார். இதே பொழப்பு தான் நமக்கும். எங்கே போனாலும் நம்ம ஊரில் இருக்க திருத்தலம் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வந்துடும். 2 சன்னிதானம் சொன்னேன்ல, அதில் ஒன்றை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். சூரிய பகவான் தான் உள்ளே இருக்கார். கேட்டு பூட்டி இருக்கிறதுனால நம்ம உள்ளுக்குள்ளே வீடியோ எடுக்கலை. ஆனால் கலை நயம். இந்த வாயிலில் இருக்கக்கூடிய முகப்பு தோற்றத்தை பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன். எனக்கு சேலை பார்டரை தான் ஞாபகப்படுத்துச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நவ மாதாக்கள். சப்த மாதாக்களோட விநாயகியும் வீரபத்ரையும் சேருவாங்க. விநாயக பெருமான் சிதலமடைஞ்சு இருக்காரு. அடுத்து பிரபஞ்ச நாயகன் வேயுரு தோழிபங்கன் என் உள்ளம் கவர் கல்வன் எவ்வளோ அழகாக காட்சி தராரு பாருங்க. நம்ம ஊரில் காசி விஸ்வநாதர் குட்டியாக இருப்பார். இங்கே பிரம்மாண்டமாக சதுர ஆவுடையில் ஃபோக்கஸ் லைட்டில் எவ்வளோ அழகாக இருக்காருல்ல காசி விஸ்வேஸ்வரரா. அடுத்த காணொலியில் சிவக்கொழுந்த வேற மாதிரி பார்க்கலாம்.